சாண்ட்ரா எதுக்கு தான் மேலே இவ்வளோ கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவுக்கு வந்து சுத்தமாகவே வந்து புரியலை. நம்ம வந்து வெளியில் இருக்கோம், நம்ம வந்து எல்லாத்தையும் பார்க்குறோம். பிரஜின் எவிக்ஷன் ஆகி வெளியில் போனதாக இருக்கட்டும், பிரஜின் எவிக்ஷனுக்கு முன்னாடி இருந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், இப்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு வந்து பின்னாடி சொல்கிறேன். ஆனால் திவ்யாவுக்கு வந்து புரியவே இல்லை, எதுக்கு சாண்ட்ரா இந்த மாதிரி வந்து பண்ணுறா, என்னதான் பண்ணிட்டோம் நம்ம, எதுக்கு நம்ம மேலே இவ்வளோ காண்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவுக்கு வந்து புரியவே இல்லை. ஸோ இதை தான் இன்றைக்கி கேமரா முன்னாடி வந்து போய் புலம்பிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் லைவில் வந்து போயிட்டுருக்கு. கேமரா முன்னாடி போயிட்டு வந்து நின்றுட்டு சொல்கிறாங்க, என்ன பிரச்சனைனே வந்து தெரியல, சாண்ட்ரா வந்து ஏன் இந்த அளவுக்கு கோவப்படுறான்னு தெரியல, எங்கிட்ட ஏன் இந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி போன வாரங்களில் பார்த்தீங்கன்னா நீட்டிக்கணும் துண்டிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் நடந்து, ஸோ அந்தப்பயே வந்து அந்த டாஸ்க் நடந்தப்பயே ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. அதே மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது எல்லாமே என்னையை வந்து வச்சு செய்கிறா, எங்கிட்ட வந்து கத்துறா, சண்டை போடுறா, வாழுவான்னு கத்துறா. ஒரு ஃப்ரீடமாக ஒரு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷனாக அவகிட்ட வந்து பேசவே முடியல. அவள் ஒரே ஹை ஸ்பீடுக்கு போயிடறா, ஹை ஸ்பீச்சுக்கு வந்து போயிடுறா. நான் அப்படி என்ன பண்ணேன், என் மேலே ஏதாவது தப்பு இருந்தது அப்படின்னா அவள் வந்து எங்கிட்ட நேரடியாக சொல்லலாம், எதாக இருந்தாலும் அட்ரஸ் பண்ணலாம். நீ இதை தப்பு பண்ணியிருக்கமா, நீ இப்படி வந்து பண்ணணுமா, நீ இந்த மாதிரி வந்து பண்ணது தப்புமா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குமா, முன்னால் தான் நீ இந்த மாதிரிலாம் வந்து இருக்காதம்மா, முன்னால் வந்து எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது சொல்லிட்டு நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதை நேரடியாக வந்து என்கிட்ட பேசி அதை அட்ரஸ் பண்ணி அதன் மூலயமாக அந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து காணலாம். ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்றத இந்த அம்மா வந்து காண்றதுக்கு ரெடியாகவே வந்து கிடையாது. என்ன ஏதுன்னே வந்து சொல்லாமல் மொத்தமாகவே அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பாட்டு பேசிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு கோவத்தை தான் வந்து ஏற்படுத்துது. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு 3 நாளாகவே நான் வந்து ரொம்பவே வந்து மன உளைச்சலில் இருக்கேன். நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன், எதுக்கு சாண்ட்ரா வந்து இந்த மாதிரி கோவப்படுறா, எதுக்கு இந்த மாதிரி சண்டை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா வந்து பேசுகிறத பார்க்கும்போது சத்தியமாக மக்களே எனக்கே ரொம்ப பாவமாக தான் இருந்துச்சு. எதுக்குடா இந்த அக்காவை இந்த அளவுக்கு போட்டு காயப்படுத்துது இந்த சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. நான் ஆல்ரெடி சொல்ல வந்தால என்ன பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து ஒரு முடிவில் இருக்கோம். என்னோட ஒரு எண்ணம் இதுவாக தான் இருக்குது. அதாவது பிரஜின் இருக்கும்போதே பிரஜினும் திவ்யாவும் இது சிரித்து பேசியிருப்பாங்களோ இல்லை சம்திங் ஏதாவது கொஞ்சம் க்ளோஸாக வந்து பேசியிருப்பாங்க, நல்லா ஸ்மைலிங் கான்வர்சேஷன் ஏதாவது வச்சுருப்பாங்க போல். ஸோ நார்மலாகவே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போல் இருக்கும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து இருக்கும் அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல நம்ம ஹஸ்பண்ட் வேறு யாருக்கிட்டாவது பேசுகிறாங்க, ஒரு மாமா பொண்ணுக்கிட்டேயோ இல்லை வந்து மச்சினிச்சிக்கிட்டேயோ இல்லை வேறு யாருக்கிட்டேயோ வந்து சிரித்து பேசுகிறாங்க அப்படின்னாவே ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் வந்து காண்டு வரத்தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி அவர் ஏதாவது பேசியிருப்பார் போல். ஸோ அப்படி வந்து பேசுனது இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் வந்து ட்ரிகராக இருக்கும், கொஞ்சம் வந்து கோபமாக இருக்கும் போல். ஸோ அந்த ஒரு சில பாயிண்ட்டுகளை வந்து பிடிச்சி வச்சுட்டு அன்னைக்கிலிருந்தே பார்த்தீங்கன்னா பிரஜனையும் அவாய்ட் பண்ணிட்டாங்க. பிரஜின் வீட்டில் இருக்கும்போது அந்த வீக்லி டாஸ்க் நடக்கும்போது 1 வீக் பார்த்தீங்கன்னா பிரஜன்கிட்டே வந்து பேசவே கிடையாது இந்த அம்மா. வெளியில் போயிட்ட பிறகும் பிரஜன்கிட்ட பெருசாக வந்து டச், அதாவது வெளியில் போயிட்ட அப்புறம் அழுதாங்க, அடுத்த விஷயம், அது வேறு விஷயம். வெளியில் போகிற வரைக்குமே இந்த அம்மா வந்து பிரஜன்கிட்ட சரியாகவே வந்து பேசவே வந்து கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கான்வர்சேஷன் வச்சுருக்காங்க. அதை பார்த்து இந்த அம்மாவுக்கு வந்து கோவம் வந்திருக்கு. ஹஸ்பண்ட் நம்ம ஹஸ்பண்ட் நம்ம ஹஸ்பண்ட் நம்மளுக்கு தெரியும் அவர் வந்து இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் கூட அந்த அம்மாவுக்கு வந்து கிடையவே கிடையாது. ஹஸ்பண்ட் மேலேயும் கோவப்படுது, அதே மாதிரி திவ்யா மேலேயும் வந்து கோவப்படுது. உன்னால தான் அவர் வந்து வெளியில் போனார், உங்க கூட சேர்ந்து அவர் வந்து கேவலமான கண்டென்ட்டுகள் ஏதோ வந்து கொடுத்துருக்காரு, அதனால தான் அவர் வந்து வெளியில் போயிட்டார் அப்படின்ற மாதிரி இந்த மைண்ட் செட்டில் இந்த அம்மா வந்து இருக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு வேளை இந்த அம்மா அப்படி வந்து நினைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து பிரச்சனையே வந்து கிடையாது. இது வந்து இது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு குறும்பு வச்சிருக்கு, அந்த குறும்பை வந்து வெளியில் சொல்கிறதே இல்லை. இதுதான் பிரச்சனை, இதனால தான் நான் சண்டை போடுறேன், நீ இப்படி பண்ணிட்டே அதனால தான் என் ஹஸ்பண்ட் வெளியில் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இது வந்து நேரடியாக வந்து அட்ரஸ் பண்ணலாம். ஒரு பிரச்சனை வந்து வெளிப்படையாக வந்து பேசலாம். ஆனால் அந்த ஒரு விஷயத்த இந்த அம்மா வந்து பண்ணவே மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா இந்த வாரம் நீடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் எனக்கு வந்து தோணுது. தயவு செஞ்சு இந்த மாதிரியான முகரக்கட்டைங்கெல்லாம் வந்து வெளியில் போட்டுருங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வந்து நேருக்கு நேராக நின்று பேசுறதுக்கு, அந்த பிரச்சனையை வெளிப்படையாக ஓப்பனாக பேசுறதுக்கு கூட ஏன் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து தெம்பு இல்லாமல் சூனியக்கார கேள்வி வேட்டம் பார்த்தீங்கன்னா மூளைக்கு உட்காந்துக்கிட்டு வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு மொய மொய மொயன்னு பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட விட்டுக்கணும் அழுதுகிட்டே கிடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சரியான கோவங்கள் தான் வந்து ஆகுது. எப்படி தான் அந்த பிரச்சனை வந்து வீட்டில் வந்து இந்த அம்மா கூட வந்து குடும்பத்தை நடத்துகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும், அதாவது ஒரு சில அந்த ரசிகர்கள், பிக் பாஸ் ரசிகர்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் மீம் போட்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கும்போது எனக்கும் அந்த எண்ணங்கள் வந்து வரத்தான் இது செய்யுது அப்பப்போ. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.